இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பல வளர்க்குற பற்களோட பற்றிய செய்தி என்னென்னா, sensodyne அப்படிங்கிற அவங்க வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. கும்பமேளாவில் ஒரு 24 ஹவர்ஸில் 27,000க்கும் அதிகமான மக்களுக்கு ஒரு பரிசோதனை. ஏன்னா ப்ராப்ளி அந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு ப்ராப்பரான ரெடி பண்ணுறதுக்கான இருக்கிறது, குளிக்க போயிருக்காங்க, இருந்தாலும் பல் தேய்ச்சிட்டு ஒரு சுகாதாரமாக குளிக்கணுங்கிற ஒரு இன்னோவேஷனாக இருந்திருக்கலாம். எவ்வளோ ஒரு அர்ஜென்சிலும் ப்ரெஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரி பல கம்யூனிகேஷன் அதில் இருந்திருக்கணும். இந்த நியூஸை பார்க்கும்போது எனக்கு சில விஷயங்கள் தோணுது. உடம்புல நிறைய உறுப்புகள் இருந்தாலும் எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது எல்லா சப்ஜெக்டையும் மொத்தமாக கவர் பண்ணுறது, பாடியோட எல்லாத்தையும் கவர் பண்ணுறது. இதில் எதுக்காக டென்டலுக்கு மட்டும் தனி ஒரு டிகிரி, பிடிஎஸும் வந்து ஒரு 5 இயர் டிகிரி. எம்பிபிஎஸ் எப்படி 5 இயர் டிகிரியோ பிடிஎஸும் ஒரு 5 இயர் டிகிரி. ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்க விஷயந்தான். இன்ஃபேக்ட் பல்லை விட ரொம்ப முக்கியமானது கண், அதை விட ரொம்ப முக்கியமானது இதயம், அதை விட முக்கியமானது லிவரு, பிரெயின். இந்த மாதிரி இருக்கும்போது இந்தந்த பாட்டுக்கெலாம் தனியாக டிகிரி இல்லை, எல்லாமே எம்பிபிஎஸ்சில் படிக்கிறாங்க. ஆனால் அந்த பல்லுக்கு மட்டும் ஆதி காலத்துலேருந்தே bds, இந்த மெடிசன் வந்த போதுல பிடிஎஸ்னு ஒன்று தனியாக வந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஐஏஎஸ் மார்க் இன்டர்வியூக்கு நிறைய bds டாக்டர்ஸ் வரும்போது அவங்ககிட்டலாம் கேட்பேன் நான் இந்த கொஷினை. எம்பிபிஎஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணும்போது மற்ற பார்ட்டுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக டிகிரி இல்லாத போது அது என்னப்பா டென்டலுக்கு மட்டும் தனியாக ஒரு டிகிரி, தனியாக நீங்கள் பல்லை மட்டும் 32 பல்லை மட்டும் இவ்வளோ நேரம் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறது வந்து ஒவ்வொருத்தங்களும் அதுக்கு வித்தியாசமான பதில் சொல்லுவாங்க. இதை பார்க்குற bds நண்பர்களும் அதை யோசிச்சு ஒரு நல்ல பதில் சொல்லலாம். ஆனால் எந்த பதிலும் வந்து எனக்கு ஒரு பெரிய இது வரைக்கும் ஒரு ஃபுல் கன்வின்சிங்கான ஆன்சரை கொடுக்கல அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.